தோடா தோடா ஹிந்தி மாலுமா? அது என்ன தோடா தோடா? கொஞ்சம் கொஞ்சமா, அதான் அதுக்கு அர்த்தமா? கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி தெரியும். அச்சா பகுத் அச்சா.
இந்த பாரு.
இருந்த ஒரு ஆள் போயிட்டான்.
பேசுது வரல.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாரும் இருக்கீங்களா? Hi friends, hi friends, என்ன பண்ணுறீங்க? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ஃபர்ஸ்ட் லைவ்ல இப்போ டல்லாக போய்கிட்டு இருக்கேன். ஹாய் செல்வி, வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மேலே மூணு பட்டன் இருக்குல்ல, அதை டச் பண்ணி லைக் போட்டுருங்க.
இந்த மூணு போட்டு போட.
மேலே மூணு டாட் இருக்குல்ல, அதை டச் பண்ணுங்க. டச் பண்ணி லைக் போடுங்க.
மூணு மூணு போட்டு
மேலே தான்.
ஆட்டா.
ம், லைக் ஆப்ஷன் காமிக்குதா? சூப்பர். லைக் போட சொன்னால் ஹார்ட்டின் அனுப்புறீங்க. ரொம்ப புத்திசாலி பொண்ணாக இருக்கீங்க போல் இருக்க. உங்களை வச்சு ஊறுகாய் கூட போட முடியாது.
மேலே மூணு டாட் இருக்கு, அதான் ப்ரெஸ் பண்ணி லைக் போடுண்ணா. என்ன பொண்ணு நீ? போ. ஃபோனை தான் நானே போடுதேன். உன்னைய போட சொன்னதுக்கு போய் உட்காருமா. போட்டாச்சு. இந்தா, ரொம்ப நல்லது. பேக்ரவுண்ட் மியூசிக் ஒன்றும் இல்லை, அதான் பயப்படாதீங்க. மெசேஜ் மட்டும் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. கெட்ட வார்த்தையில அதில் அனுப்பக்கூடாது. புரியுதுமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யார் இருக்கீங்களா? என் ஃபோனில் சார்ஜ் வேறு கம்மியாக இருக்குது. ஓ, லைட் வேறு இருக்கும், அதை மறந்தே போயிட்டேன். இது ஃப்ரண்ட் லைட்டு. இப்போ கொஞ்சம் பிரைட்டாக தெரியுதா ஃபேஸு?